எரும மாடு பால் கொடுக்க பயன்படுறதை விட பெத்தவங்க பிள்ளைங்களை திட்டுறதுக்கே அதிகம் பயன்படுது.
நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு டிரைவரோட ஓட பாத்தியே, அந்த புத்தி தாண்டி உன் பொண்ணுக்கு வந்திருக்கு.
வாய மூடுங்க. ஏன் இப்படி அபாண்டமா பழி போடுறீங்க? யாரு டிரைவர் கூட ஓட பார்த்தாங்க? மனசாட்சியே இல்லாத பேசுறீங்க. அது டிரைவர் இல்ல, சமயக்காரன்.
நான் ரொம்ப மாறிட்டேங்க. முதல்ல மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பயமா இருந்துச்சு. இப்போ நான் மற்றவங்களை என்ன சொல்லுவேன்னு எனக்கு பயமா இருக்கு.
நீ வீட்ல இருக்கேன்னு தெரியும்.
வீட்ல இருக்கேன்னு தெரிஞ்சு என்ன இருக்கு? வாயில் நல்லா வந்துருண்டா. எதுக்குடா கால் பண்ண?
I need you.
அட எடுவட்ட வாயில என் புருஷன் இருக்கான்டா. நீடிவோம்ல விளக்கமா பிஞ்சுவோம் பாத்துக்க.
சரி, ஒரு I love you சொல்லேன்.
அட பேதியில ஓத என் புருஷன் வந்துருவான். ஐயோ வந்துட்டான்டா.
புடிங்கிருப்ப போட.
உன் பொண்ணு செவிடுங்கிறத நாங்க மறைக்க போறோம்.
இது குறைக்க போறீங்களா?
ஆமா, ஒரு சைடு ஒண்ணு அப்படியே குறைக்க போறோம். 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லுவாங்கல்ல, போய் போயிடா.
மொய்யா?
டேய்,
அது கல்யாணத்துக்கு வரவங்க எழுதுவாங்களே. நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. என் பொண்ணோட கல்யாண கெட்டி மேல சத்தத்தை என் காதால கேட்கணும்.
கிழிஞ்சது இந்த காதை வச்சுட்டு இதெல்லாம் நடக்கிற கதையாடா. ஒண்ணு செய்யலாம், கல்யாணத்துக்கு வர்ற நாதஸ்வர கச்சேரிக்காரங்களை மேடை மேல உட்கார விடாம உன் காது மேல உட்கார வச்சு அந்த குழாயை எடுத்து உன் காதுக்குள்ள விட்டு கொடாய.
கொஞ்ச நேரம் ஒதுக்கி கூந்தல் ஒதுக்கி குறிப்பு எழுதுங்கள் எந்த தோளில்.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி. இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
நான் கிடைச்சதுக்கு you very lucky.
போடா பக்கி.
என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுமா.
ஏங்க அந்த காலத்துல கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொன்னாங்க?
ஓ அதுவா, தெய்வத்தை நேர்ல பார்க்க முடியாது இல்லையா, அதனால தெய்வ ரூபத்துல இருக்கிற உங்க கண்ணுக்கு கண் கண்ட தெய்வம் நாங்க தான்.
அப்போ ஏங்க மனைவிக்கு எதுவுமே சொல்லல?
மனைவிக்கு சொல்லிருப்பாங்க, நீ தான் சரியா கேட்டிருக்க மாட்ட.
என்னங்க சொல்லிருப்பாங்க?
மனைவியே கண்ணுக்கு தெரிந்த ஆவி.
அட பாவி, எங்களை பார்த்த ஆவி மாதிரியே தெரியுதே, உங்களுக்கு எல்லாம் வாழ்க்கை கொடுத்த பாவி நாங்க.
அப்போ அந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்ட தியாகி நாங்க.
அட ஊத்த கோழி ஒன்னா.
உங்க மருந்து ஒண்ணு சரியில்லை சார்.
மருந்து சரியில்லையா?
ஆமா.
நான் சொன்னது மாதிரி சாப்பிட்டியா?
நீங்க சொன்ன மாதிரி தான் சாப்பிட்டேன்.
ஒரு நாளைக்கு ஒரு முடி சாப்பிடுறது சாப்பிட்டியா?
நீங்க சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு முடி தான் சாப்பிட்டேன்.
சரி.
மறுபடி சாப்பிட மூடி இல்லையே.
மறுபடி சாப்பிட மூடி இல்லையா?
ஆமா.
நீ எதை தின்ன?
மூடி.
நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ஏன்?
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கேன்.
ஓ, நான் வரேம்மா.
மாமா.
என்னடி?
I love you. முத்து பார்க்காத மாமா, வெக்கமா இருக்கு.